பாசமிகு பார்வையாளர்களே, நடந்து முடிந்த மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் இந்தியா என்ற அமைப்பிற்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் ஒரு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். பிரதமர் மோடியினுடைய மகா யுக்தி, அவர் எல்லாவற்றையும் வல்லவர். சாணியை சாமியாக ஆக்கிடுவார், மூத்திரத்தை அமிர்தமாக்கிடுவார். அப்படிப்பட்ட மந்திர சக்தி படைத்த அவர் உருவாக்கிய அந்த மகா யுக்தி மகா விகாஸ் அகாடி என்ற இந்தியா அமைத்த கூட்டணியை மண்ணக்க வச்சிடுது. ஏழே மாதம் ஏழு மாதத்துக்கு முன் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பது நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற இந்தியா நாற்பத்தெட்டில் முப்பது, ஏழாவது மாதத்தில் அது வெறும் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினரை கூட கொண்டு வர முடியலை. ஏன் இந்த சரிவு? இந்தியா என்ற கூட்டணி அது ஒரு அவியல் கூட்டணியாகி இருக்கிறது. அது இப்போ தான் அவங்க ஒத்துக்கிறாங்க, எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை என்று. இந்த ஒற்றுமை உருவாக்கக்கூடிய எந்த வேலையிலையும் பிரதானமான வட்டார கட்சிகளோ, நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களோ, உத்தரப்பிரதேசத்தில் உள்ள வட்டார கட்சிகளோ, இல்லை எந்த கட்சிகளும் இடதுசாரிகள் ஒன்று தான் இவங்களை ஒன்று சேர்க்கறதுக்கான ஆட்கள்லாம் உட்காத்தி வச்சு ஒழுங்காக பேசி நடத்தி கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட ஆளுமை உள்ள தோழர் இறந்த பிறகு ஒரு மிகப்பெரிய இடைவெளி வந்தாச்சு. இப்போ அவங்களா யோசித்து ஒரு இதை ஒற்றுமை உருவாக்குறதுக்கு முன் வர வேண்டும். ஆனால் இடதுசாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள், நீங்கள் இந்த இந்தியாவை நம்பி இந்த இந்தியா என்ற கூட்டணி நம்ம நாட்டு ஜனநாயகத்தை பாதுகாக்கும் என்றெல்லாம் நம்பி ஏமாந்து போகக்கூடாது. நாம் மக்களிடம் செல்ல வேண்டும், மக்களை திரட்ட வேண்டும், மக்களுடைய அமைப்புகளை திரட்டி விவசாய சங்கம், மாணவர் சங்கம், இளைஞர்கள் சங்கம், மாதர்கள் சங்கம் என்று, எழுத்தாளர்கள் சங்கம், கலைஞர்கள் சங்கம் என்று அவர்களை அமைப்பு ரீதியாக திரட்டி அவர்களுடைய விழிப்புணர்வின் மூலம்தான் நீங்க புதிய இந்தியாவை, இந்தியாவினுடைய உன்னதங்களை நாம் நிலைநிறுத்துவதற்கு முன்னேற வழி முடியும். நாம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் வரலாற்றை நோக்கி பாருங்கள். பின்னால் நமக்கு என்ன சொல்லுகிறது? விடுதலை போராட்டத்திற்கு காலத்தில் என்ன நடந்தது என்பதை யோசித்து பாருங்கள். விடுதலை போராட்ட காலத்தில் காங்கிரஸ் என்ற அமைப்பு எல்லா விதமான மன்னர்களுடைய அமைப்பில் இருந்து பாட்டாளி வர்க்கத்தினுடைய அமைப்பு எல்லாம் ஒரே மேடையில் அமைத்து, ஒரு பெரிய பரந்த மேடை அமைத்து, மேடையின் மூலம்தான் விடுதலை போராட்டத்தை வெற்றி அடைய முடிந்தது. அங்கே தொழிற்சங்கங்கள் இருந்தன, விவசாய சங்கங்கள் இருந்தன, மாதர் சங்கம் இருந்தன, எழுத்தாளர் அமைப்பு எல்லாம் அகில இந்திய அளவிலே செய்த அந்த சேவை தான் நமக்கு விடுதலை பெற்று தந்தது. இப்ப மீண்டும் அத்தகைய வெகுஜன அமைப்புகளுடைய போராட்டங்களின் மூலமும் அவருடைய இயக்கத்தின் மூலம்தான் மக்களை விழிப்படைய செய்து புதிய இந்தியாவை உருவாக்க முடியும். எனவே இடதுசாரிகள் இந்தியா என்ற கூட்டணியோடு நாடாளுமன்ற சட்டத்தை பங்கெடுத்தாலும் இந்த வெகு அமைப்பை திரட்டுவதில் முன் கவனம் செலுத்த வேண்டும் என்பதே படிப்பினையாகும். இந்த படிப்பினை ஏற்றுக்கொள்கிறார் என்பது எதிர்காலத்தில் தான் கூற முடியும்.